வணக்கம், அருண்குமார், பத்திரிகையாளர். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் வந்து ஒரு வசனம்லாம் பேசியிருந்தார். எப்போ அப்படின்னா, முதல் மாநாட்டில் ஒரு வசனம் பேசினார், வேறு லெவலில் பேசினார். எல்லாரும் அப்படியே புல்லரிச்சிட்டாங்க இவர் பேசினதை. சரி, அங்கே வந்து கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 5 பேரை வைக்கிறார். எப்படி அந்த கொள்கை தலைவர் வைக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை பார்த்து காப்பி அடிக்கிறார். இவருக்கு கொள்கை அப்படின்னு கேட்டானா எதுவுமே கிடையாது. இவருக்கு வந்து அரசியல் நாகரிகம் இருக்கா, அரசியல் அறிவு இருக்கா, அதுக்கப்புறம் பொது உடைமை இருக்கா, எது இல்லை அப்படி எது இருக்குன்னு கேட்டிங்கன்னா எதுவுமே இல்லை அவர்கிட்ட. அவர்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னா, பிளாக்ல டிக்கெட் விற்று சொத்து சேர்த்து வச்சிருக்கார், கோடி கணக்கில் இருக்குது. ஒரு படத்துக்கு 200 கோடி வாங்குறாரு. அந்த 200 கோடியில் 100 கோடி தனக்கு வச்சுக்கிட்டு மீதி 100 கோடி வேணாம், 50 கோடியை வந்து மக்களுக்கு செலவு பண்ணி நல்லது செஞ்சாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அவர் வந்து பிளாக்ல டிக்கெட் விற்று, அதாவது அவர் படத்துக்கு பிளாக்ல டிக்கெட்டு சேல் பண்ணுறாங்க. இது இவருக்கு தெரியாமல் இருக்குமா? கிடையாது, தெரிஞ்சிருக்கும். அதில் பங்கு வாங்கி மலேசியாவில் கருப்பு பணத்தை பதுக்கி வச்சிருக்கார். இப்போது அந்த எலெக்ஷனுக்காக அதை வந்து அங்கேருந்து எடுக்க போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இவர் வந்து தமிழக மக்களை காப்பாற்ற போகிறார். இது ஒரு பக்கம் இருக்கும்போது, இவர் கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லி அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கரை வச்சிருக்கார். அவரோட வாழ்க்கை வரலாறு தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியாது. அதே மாதிரி தந்தை பெரியார், தந்தை பெரியாரை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்டால் ஒரு பகுத்தறிவே கிடையாத ஒரு தற்குறி. சரி, நம்ம காமராஜர் கிடையாது. வேலு நாச்சியார் ஒன்றுமே இல்லை. அஞ்சலை அம்மாள் கிடையாது. சும்மா குத்து மதிப்பாக வைக்கணும் அப்படின்ட்டு வச்சார். சரி, இவங்க மட்டும்தான் சுதந்திர போராட்ட வீரர்களா? ஏன் மற்றவங்க வஉசி சிதம்பரனார் இருக்கார், பாரதியார் இருக்கார், அதுக்கப்புறம் கப்பலுடைய தமிழன் இருக்காங்க, இன்னும் கொடிகாத்த குமரன், எவ்வளோ தலைவர்கள் இருக்கும்போது எதுக்கு இந்த தலைவர் வச்சார்? இதுக்கு அவர் பதில் சொல்லுவாரா? அவர் இன்னொரு பேர் வைக்கலாம். தற்குறி வைக்கிறதுக்கு பதிலாக லெட்டர் பேட் சைக்கோன்னு வைக்கலாம். ஏன் அப்படி அந்த பேர் வைக்கலாம் அப்படின்றது நான் சொல்லிடுறேன். அவர் வந்து ஆர்ப்பாட்டம்னு ஒரு அறிவிப்பு எப்படின்னா, லெட்டர் பேடில் வந்து ஆர்ப்பாட்டம் அறிவிச்சுட்டு பனையூரில் சரக்கு கட்டிங்க போட்டு தூங்குவார். இங்கே வந்து இந்த அறிவு கட்ட முண்டங்க விஜய் டிவிகே டிவிகேன்னு சொல்லி ஊர் ஊராக பேரை கெடுத்துக்குது. எதை கேளு டிவிகே.
அவர் என்ன பண்ணார் அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. அவர் டிவிக்கே, அவர் தான் என் தலைவர். என்ன பண்ணாருன்னு தெரியாது, அவர் எதுக்கு அரசியலுக்கு வந்தார் தெரியாது, எதையுமே தெரியாது. ஆனால் அவர் வந்து அடுத்த வர எலெக்ஷன் 2026 சிஎம் ஆகிடுவார். எப்படி அவர் காசு கொடுத்து மக்களை ஏமாற்றி விலைக்கு வாங்கிடலான்னா அறிவு கொஞ்சமாவது பயன்படுத்தணும். சரி, இவர் வந்தால் களத்தில் வந்தால் உயிர் சேதாரம் நடக்குது, லாண்ட் ஆர்டர் இஷ்யூ அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா சினிமா நடிகர் தனியாக வராரு, ரோட்டுக்கு வரா அப்படின்னா எல்லாரும் வந்து நடிகர் கூட நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வருவாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் டிவிக்கே தலைவர்ன்றதுக்காகலாம் வரமாட்டாங்க, நடிகர் அப்படின்றதுனால வருவாங்க. சரி, அடுத்த லெவலில் திரு ஆதவ் அர்ஜுனா பெரிய லார்டு லபோதாஸ் மாதிரி பெரிய புடிங்கி மாதிரி வீரவசனம்லாம் பேசினார். அவர் களத்தில் வரலாமே, வர்றது கிடையாது. புஸ்ஸி ஆனந்த் கிடையாது, அவரும் சரக்கு வண்டி சரக்கு அடிச்சுட்டு போதையிலே கிடப்பார். அதுக்கு அடுத்தது அருண்ராஜ் வரலாம், வரல, வரமாட்டார். அதுக்கப்புறம் நம்ம லயோலாமணி, அவர் வந்து கெஸ்ட் ரோல் மட்டும்தான் வருவார். இந்த மாதிரி தன்னை இதுவே இல்லாமல் அறிவு கட்ட முண்டங்களை கூட வச்சுக்கிட்டு எப்படி இவர் சிஎம் ஆவார்? சரி, இப்போ ஒரு புது வரவு யார் அப்படின்னா அதிமுகலேயே மூத்த அமைச்சர், மூத்த அமைச்சர்னு வச்சுருக்கலாம் அவருக்கு பேரை, வரார். அவரோட வாழ்க்கை வரலாறு சந்தி சிரிக்குது. ஜெயலலிதா அம்மையார் அயன் லேடி, அவங்க இவனை ஓர கட்டினாங்க. யாரை? செங்கோட்டையனை ஓர கட்டி வச்சுருந்தாங்க. எதுக்கு அப்படின்னா இவர் அடுத்தவன் பொண்டாட்டியை வச்சுட்டு இருந்ததுனால. முதல்ல அவங்க பொண்டாட்டி வந்து அம்மையார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி என் புருஷன் வந்து செங்கோட்டையன் வந்து நேரம் கட்ட நேரத்தில் வர்றாரு, வீட்டுக்கே வர்றதில்லை அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்டு வார்ன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா திருந்திச்ச அந்த ஈனப்பிறவி திருந்தலை, டிரைவரோட மனைவியை கண்ட்ரோல் எடுக்கிறார். அப்போது நேரடியாக டிரைவர் போய் அம்மையார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்போது இவனை கட்சியின் மாவட்ட செயலாளர் போஸ்டிங்லேருந்து தூக்குறாங்க. அதுக்கு அடுத்தது அமைச்சர் பதவியிலேருந்து தூக்குறாங்க. இவர் வந்து மூத்த அமைச்சர், மூத்த அரசியல்வாதி. ஓகேவா? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். 1992 இவர் வந்து வனத்துறை அமைச்சராக இருக்கிறார். அப்போது அந்த வாச்சாத்தி அப்படின்ற ஒரு கிராமத்தில், தர்மபுரி மாவட்டம் வாச்சாத்தின்ற கிராமத்தில் ஒரு வன்கொடுமை நடக்குது. எப்போன்னா ஜூலை மாதம் 20.
1992. ஆனால் வனத்துறை அமைச்சராக இருக்கிற செங்கோட்டையன் செப்டம்பர் மாதம் நடக்கிற சட்டசபை கூட்டத்தில் வாஜாத்தியில் எந்த வன்கொடுமையும் நடக்கலை அப்படின்ட்டு பொய் அறிக்கை கொடுக்குறாரு. ஏன் இந்த மானகட்ட பொழப்பு? அதே மாதிரி இன்னொரு விஷயம், செங்கோட்டையன் வந்துட்டாரு, டிவிகேக்கு பலம், ஒரு பலமும் கிடையாது, அப்படியே தான் இருக்க போகுது. ஏன் அப்படின்னா இவருக்குன்னு ஒரு ஸ்ட்ரென்த்து கிடையாது. இவரோட முகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அப்படின்னா ரெட்டலை, இதுதான் அவரோட முகம். ரெட்டலையில் வெளியே வந்துட்டார். இப்போ இவருக்கு என்ன முகம் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. மக்களை ஏமாத்துறது தான் இவரோட முகம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி மக்களுக்கிட்ட சொல்லாமல் எப்படி நீ ராஜினாமா பண்ண? யாரை கேட்டு நீ ராஜினாமா பண்ண? அதுக்கு அவர் பதில் சொல்ல முடியுமா? ரெட்டைலையில் நின்னார்ல, ரெட்டைலையில் நின்று கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஜெயிக்கிறார். அங்கே இருக்கிற ஊர் மக்கள் உன்னை தேர்ந்தெடுக்கிறாங்க மக்கள் பிரதிநிதியாக. மக்களுக்கு தெரிவிக்காமல் நீ எப்படி உன்னோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இந்த கேடுகட்ட கும்பலோட சேர்ந்த? ஒன்று. ரெண்டாவது, உண்மையான ஆம்பளையாக இருந்தால், உண்மையான நீ வந்து ஜெயலலிதா விஸ்வாசியாக இருந்தால் இந்த உண்மையெல்லாம் வெளியே பப்ளிக்கில் சொல்லணும். திரு ஆதவ் அர்ஜுனா லாட்ரி, நம்ம மார்ட்டினோட மருமகன், உன்னோட வாழ்க்கை வரலாறு வந்து சந்தி சிரிக்குது. அதை பற்றி உனக்கு கவலையே கிடையாது. ஏன்னா வெக்கமான சூடு சொன்ன உனக்கு கிடையாது ஆதவ அர்ஜுனாக்கு. நீ வந்து பத்திரிக்காரனை விமர்சனம் செய்கிற, எந்த அடிப்படையில் விமர்சனம் செய்கிறேன்னு எனக்கு புரியல. உன்னை மாதிரி அறக்குறை பணக்காரங்க தான் வந்து இந்த மாதிரிலாம் கேடுகட்ட வேலையை செய்வாங்கன்றது உதாரணம் நீ தான். உன்னோட மச்சான் திரு சார்லஸ் மார்ட்டின் நீ ஒரு அமாவாசைன்னு சொல்கிறார். இந்த லட்சணத்துக்கு நீ பத்திரிக்காரனை விமர்சனம் பண்ணுற. நீ எல்லாம் தும்புப்பூ இல்லை, தும்புப்பூ அதில் தூக்கு மாட்டி தொங்கிடணும். அதுக்கப்புறம் காவல்துறையை விமர்சனம் செய்கிற, காவல்துறை வந்து அங்கே பாதுகாப்பே இல்லை கரூர்லன்ற நாய உன் தலைவர் காவல்துறைக்கு நன்றி சொல்கிறார். காவல்துறை அங்கே இல்லைன்னா என்ன மயிர்கடா அவன் நன்றி சொன்னான்? அதே மாதிரி ஓனர் யார டிஎம்கே சிஎம் சொல்கிற ஓடி போனார். யார் ஓடினா? நீ தான் ஓடி போய் டெல்லிக்கு போய் உக்காந்த. அதுக்கப்புறம் அஜித்தோட லாக்அப் டெத்துக்கு சிபிஐ விசாரணை கேட்டதுக்கு ஏன் சிபிஐ விசாரணை பின்னாடி போய் ஓஞ்சிக்கிறியா அப்படின்னு வரணும்னாட்டியெல்லாம் பேசினேன். இப்போது அதே சிபிஐயை கரூரோட 41 கொலைக்கு நீ கேட்குற. டேய், எந்த விதத்துலடா நியாயம்? நீ உனக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? சரி, லாக்அப் டெத்துக்கு நீ ஆர்ப்பாட்டம் தெரிவிச்சிங்க, அருமை, வேறு லெவலு. சரி, அதுக்கப்புறம் பன்னனூர் அந்த விமான நிலையத்துக்கு போயிட்டு அங்கே ஒரு சீன் போட்ட. அதுக்கப்புறம் இன்னொன்று, இந்த துப்புரவு தொழிலாளர்களை பனையூருக்கு வர வச்சு, பனையூர் கூட இல்லை மகாபலிபுரத்துக்கு வர வச்சு சீன் போட்ட. எப்படி எலெக்ஷன் ஓட்டு போடுறதுக்காவது தொகுதிக்கு வந்து ஓட்டு போடுவியா, இல்லை எலெக்ஷன் மிஷினையாவது எடுத்துன்னு போயிட்டு பனையூரில் வச்சுப்பியா? எதை சொன்னால் எதை பண்ணாலும் நீ பனையூரில் வைக்கிறதுக்கு அப்புறம் எதுக்குடா நீ வெளியே வரணும்? அதே மாதிரி ஒருத்தன் பேசினான், அன்னைக்கு பேசும்போது 43 நிமிஷம் பேசினான், நான் ஸ்டாப்பாக செம்மையாக பேசினார். எப்படி போதையில் பேசினாரா இல்லை கஞ்சாஸ்ட்டு பேசினாரா ஒன்றும் தெரியல, வேறு லெவலில் பேசினார். அவர் பேசினது யாருக்குமே புரியல. ஒருவேளை எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் அப்படியே படித்தாரோ என்னவோ. ஓகே, இந்த லட்சணத்தில் டிஎம்கே விமர்சனம் செய்கிற. எப்படி விமர்சனம் செய்கிற நீ? எல்லாரும் பார்த்து படிக்கிறாங்க. டேய், உன் கட்சி தலைவனே பார்த்து தான் ஸ்கிரிப்டை படிக்கிறான். அவன் வந்து அப்படியே கரெக்டாக படிக்கிறானா சொல்லு? அவன் கரெக்டாக அப்படியே கோர்வையாக பேசுகிறானா? இங்கே யாருமே ஸ்கிரிப்டை வச்சு படிக்கிறது இல்லை, புரியுதா? அரைக்குறை அரசியல்வாதிகள் தான் ஸ்கிரிப்டை வச்சு படிப்பாங்க, புரியுதா? இன்னொரு விஷயம், நீ காவல்துறையை விமர்சனம் செய்கிறல, உனக்கு ஓப்பன் சேலஞ்ச் கொடுக்குறேன்டா. நீ தமிழ்நாட்டில் உன்னோட மாமனாரோட பிஸ்னஸ் எப்படி கொண்டு வரேன்னு பார்த்துருவோம். இதுக்கு வந்து கண்டிப்பாக மக்கள் எதிர்ப்பாங்க. ஏன் அப்படின்னா அத்தனை பேரோட குடும்பத்தை அழிச்சு தானே நீ சொத்து சேர்த்து வச்சுருக்கீங்க. இந்த வெங்காயத்துக்கு நீ தளபதியை வந்து விமர்சனம் செய்கிற, அவரோட ஆட்சியை விமர்சனம் செய்கிற, உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சரை விமர்சனம் செய்கிற. டேய், இப்போ மழை பெய்யுதுடா, உன் கட்சிக்காரனா எங்கடா? நீ எங்கடா இருக்க? களத்தில் வந்து இது வரைக்கும் ஏதாவது களப்பணி வேலை செஞ்சீங்களாடா? தற்குறி கும்பல்களா? நீங்கள் வந்து அரசாங்கத்தையும் ஆட்சியும் கேவலப்படுத்துறீங்க. ஆதவாஜுனாவுக்கும் சொல்கிறேன், டிவிகேக்கும் சொல்கிறேன், இந்த தற்குறி இந்த அறவேக்காடுங்களாம் வச்சுக்கிட்டு இந்த சீன் போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. பொதுமக்கள் எல்லாருமே தெளிவாக இருக்காங்க. இன்னொரு தடவை நீ அரசாங்கத்தையோ காவல்துறையோ இல்லை பத்திரிக்கையாளனோ விமர்சனம் செய்யணும்னா, டேய் மலைமாடு கூட்டு போய் மொட்டை அடித்து கழுதையில் ஏற்றி அனுப்புவாங்க பொதுமக்கள், புரியுதா? இதோட நிறுத்திக்கோ. டேய் செங்கோட்டையன், ஆட்சி அமைக்கிற ஆட்சிக்கிட்ட வடை வாங்கி சாப்பிட்றேன்னு சொல்லி தெரியாமல் மூடின்னு மக்கள் சேவையை செய். மக்கள் ஏமாற்றிட்டு வந்திருக்கிற, ஃபஸ்ட்டு அதுக்கு உண்மையாக பதில் சொல்லு, புரியுதா? மேலும் தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.